நாங்கள் அதோட கரும்பு கிடைக்காம வெறும் கேக் வாங்கி தின்னுட்டு வரோம். ஒரு கரும்பு கூட கிடைக்கல. இதே எங்கள் ஊரில் இருந்திருந்தா கட்டு கட்டாக நாங்கள் இந்த நேரத்துக்கு உட்காந்து சவ சவன்னு அரைச்சி தள்ளியிருப்போம். ஏன்னா நம்மளுக்கு வீட்டு பக்கத்துலேயே வயக்காட்டுலேருந்து கரும்பு கருப்பு கரும்பு அவ்வளோ கனம் பிடிங்கிட்டு இருந்தோம். இங்கே ஒத்த கரும்புக்கு கூட கூத்தாட வேண்டியிருக்கு. கரும்பு. ஒருத்தருக்கு சொல்லுவாங்க, ஏப்பா அவளுக்கு என்ன, அவ மும்பையில் இருக்கா. மும்பையில் இருக்க வேதனை எங்களுக்கு தானே தெரியும். ஒரு கரும்பு கிடைக்காது. ஒரு ஆசைப்பட்ட இடத்துக்கு சொர்ருன்னு நம்ம ஊரில் நாலஞ்சு பஸ் இருக்க மாதிரி இங்கே ஓட முடியாது. அந்த ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காந்தாலும் அதில் என்ன சொல்கிறது, முட்டி மோதி கீழே தள்ளி விட்டு நம்மளை கொன்று தான் கொண்டு போவானுங்க. அது ஒன்று. அப்புறம் ஒரு விளையாட்டு போட்டி வைக்க மாட்டானுங்க. ஒரு ஃபங்க்ஷனுங்கிறது தெரியாது. நம்மளாக காட்டிக்கிட்டால் தான் உண்டு. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம், அங்கே இங்கே போனோம், சுற்றணும் அப்படிங்கிறதே இருக்காது. இந்த மாதம் எங்கள் ஊரில் கொடி ஏற்றி திருநாள், ஊர் திருநாள். அதுக்கு கூட நான் போக.